Praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு இந்த மாதம் முழுவதும் கிறிஸ்துவினுடைய பிறப்பையும் அவரை குறித்ததான தீர்க்க தரிசன வார்த்தைகள், அவர் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிற காரியங்கள், இவைகளை குறித்து நம்ம மெடிடேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கு ஒரு வார்த்தையை பார்க்கலாம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம், பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவகுமாரன் வெளிப்பட்டார். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்காக தேவகுமாரன் இந்த உலகத்திற்கு வந்தார். பிசாசினுடைய கிரியைகள் அப்படின்னா என்ன? நீங்க கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா பத்தொன்பதாவது வசனத்துல சொல்லியிருக்கிறது, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. இவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, வெள்ளி சுனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளை. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் உங்களுக்கு சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த லிஸ்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா இதுல இரு கண்டிப்பா அந்த லிஸ்ட்ல இருக்கிறது ஏதாவது ஒண்ணு நம்ம கிட்ட இருக்கும். மேபி பொறாமையா இருக்கலாம், இல்லைன்னா எரிச்சலா இருக்கலாம், சண்டைகள் இருக்கலாம், மார்க்க பேதங்கள் இருக்கலாம், விரோதங்கள் இருக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு வந்து விபச்சார ஆவிகள் இருக்கலாம், வேசித்தனங்கள் இருக்கலாம், அசுத்தங்கள், ஆண்டவர் பிரியமில்லாத அசுத்தங்கள் இருக்கலாம், நம்மளிடத்துல வந்து பொறாமைகள் இருக்கலாம். ஆண்டவர் பாருங்களேன், இந்த பொறாமைகள், இந்த சண்டைகள், இது எல்லாத்தையும் கொலைகளோட சேர்த்து வச்சிருக்காரு. அங்க சொல்றது பாருங்க, பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள். அப்படின்னா பாருங்க, ஆண்டவருடைய பார்வையில சின்ன பாவம் பெரிய பாவம் கிடையாது, எல்லாமே பாவம் தான். ஆனா இப்படி இருந்தோம்னா அவருடைய ராஜ்யத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்கவே முடியாது. ஆண்டவர் எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தாரோ அந்த காரணமே அங்கு செல்லுபடி ஆகாது. இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, அவர் எதற்காக வந்தாரா? நம்மளுடைய இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தார்? பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வந்தார். அப்போ நம்மளிடத்துல இந்த பிசாசின் கிரியைகள் வந்திருக்குமானால், இருக்குமானால், மறைந்திருக்குமானால், இயேசுவானவர் இவ்வளோ எஃபர்ட் எடுத்து இந்த நமக்காக இந்த உலகத்துக்கு வந்து மரித்து உயிர்த்து திரும்ப வரப்போகிறேன் என்று சொன்ன அத்தனை காரியங்களும் விருதவாய் போயிடும். அவர் வாழ்ந்ததுக்கான ஒரு அர்த்தம் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கணும்னா, எனக்கு உண்மையாகவே கிறிஸ்து எனக்காக தான் வந்தார் என்கிற ஒரு அர்த்தம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கணும்னா, இந்த பிசாசின் தந்திரங்கள் கலாத்தியர்ல சொல்லியிருக்கிற அத்தனை காரியங்கள் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இருந்தால் தான் அவர் நமக்காக வந்தார் என்கிற காரியத்தின் ஊர்ஜிதம் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அடிபட்டதுக்கான அந்த விலைக்கிரயம் அதனுடைய அருமை புரிந்து கொள்ளாதவர்களாய் அந்த விலைக்கிரயத்தை துச்சமாய் எண்ணுகிறவர்களாய் நம்ம இருப்போம். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல கேட்போம், ஆண்டவரே, இந்த கலாத்தியர் ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிற பிசாசின் தந்திரங்களாகிய, பிசாசின் சூழ்ச்சிகளாகிய, பிசாசின் கிரியைகளாகிய இத்தனை காரியங்களும் எங்களுடைய இருதயத்துல இருக்கக்கூடாது. எங்களை மட்டும் இல்லப்பா, எங்க குடும்பத்துல இருக்கக்கூடாது, எங்களை சார்ந்தவர்களிடத்துல இருக்கக்கூடாது. ஆண்டவரே, நீர் விரும்புகிற அந்த ஒரு வாழ்க்கையை நாங்க வாழணும்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்காம, கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிற நம்ம உண்மையான கிறிஸ்துவை பெற்றவர்களா, கிறிஸ்துவை நம்மளுடைய இருதயத்துல அனுதினமும் ஆண்டவரோடு இணைந்து நடக்கிறவர்களா இணைந்து நடக்கிறவர்களாய் இருக்கிற அந்த ஒரு அனுபவம் நமக்கு வேணும்னா நம்ம விட்டு கொடுப்போம். ஆண்டவரே, பிசாசின் கிரியைகள் எங்களுக்குள்ளே வேண்டாம். நம்ம நினைச்சுக்கிறோம் பிசாசின் கிரியைகள்னா ஏதோ பேய் பிடிச்சி ஆடினாதான் பிசாசின் கிரியைகள், பொறாம இருந்தா கூட பிசாசின் கிரியைகள் தான், களியாட்டுகள், கா விபச்சாரம், இதெல்லாம் இருந்தாலே பிசாசின் கிரியைகள் தான். அப்ப ஆண்டவர் வந்தது உண்மைன்னா நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் இருந்தால் தான் கர்த்தர் வந்ததுக்கான ஒரு சாட்சியா எடுத்துக்காட்டா நம்ம இருப்போம். ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, பா, நீங்க பிசாசின் கிரியைகளை அழிக்க வந்தீர், ஒழிக்க வந்தீர். அந்த கிரியைகள் ஆண்டவரே எங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு கோணத்தில் அது மறைந்திருக்குமானால், எங்களுக்குள்ளே தேங்கி இருக்குமானால், எங்களுக்குள்ளே இருக்குமானால், சந்ததி தோறுமாய் அது வருகிறதாய் இருக்குமானால், தயவாய் இந்த பிசாசின் கிரியைகள் எங்களை விட்டு நீங்கும்படி ஆவியானவர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, எந்த விதத்திலும் இந்த கிரியைகள் வந்து நீர் எங்களுக்காக வந்த அந்த நோக்கத்தையும் திட்டத்தையும் அதை அழித்து போடாதபடிக்கு எங்களை நீர் மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்க சிந்தனைகளை நீர் மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, நீர் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே எங்களுடைய இருதயத்தையும் எங்களுடைய சிந்தனைகளையும் எங்களுடைய நாவையும் கைகளையும் கால்களையும் எங்களுடைய சரீரத்தையும் நீர் கழுவ வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உண்மையான பரிசுத்தத்தை நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே உம்முடைய வார்த்தை பிடித்து கொண்டு நடக்கிறவர்களாய் நாங்கள் இருக்க, உம்மை பிரதிபலிக்கிறவர்களாய், நீர் வந்ததின் நோக்கத்தை உணர்ந்து செயல்படுகிறவர்களாய் நீரே எங்களை வைக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.